ஆசிரியர்களை காதலிக்கிறீங்களா இல்ல காதலிக்கிற மாதிரி நடிக்கிறீர்களா? ரெண்டுமே உங்களுக்கு ஆபத்து தாங்க. ஆசிரியர்களும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அங்க இருந்து யாராவது மெசேஜ் அனுப்புனதும் ரிப்ளை பண்ணி அந்த உறவுல அப்படி மூழ்கி போகிறீர்களா? உங்களுக்கு இருக்கு ஆபத்து. இந்த நிகழ்வு இந்த இரண்டு நபர்களுக்கும் நிச்சயமாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அன்பு நேயர்களுக்கு Rajesh Kumar இன் தோழமையின் வணக்கம். கேரள மாநிலம் காசர்கோடு பகுதியை சேர்ந்த எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பன்னிரெண்டு வயதுடைய ஆங்கில மீடியம் படிக்கக்கூடிய பெண்ணு தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து ஆன்லைன் கிளாஸ்ல பயன்படுத்தி கொண்டிருக்கிற மொபைல் போனை தன்னுடைய அப்பா பார்த்திருக்கிறாங்க. பாக்குற போது, ஆனா பாக்குறப்ப அந்த பொண்ணுக்கு தெரியாம தான் பார்த்திருக்கிறாங்க. பாக்குற தருணத்துல அந்த பொண்ணு தனக்கு பாடம் கற்பிக்கிற ஆசிரியர் கூட காதல் உறவுல இருக்கிறத அந்த தகப்பனார் தெரிந்து கொள்கிறாங்க. அவங்களுடைய குறுஞ்செய்தியை பார்த்து வியந்து போகிறாங்க. வியந்து போன தகப்பனார் உடனடியாக அந்த பொண்ணை அடிக்கவோ கோவப்படவோ கண்டிக்கவோ எதுவுமே செய்யல. தெரிந்தது மாதிரியே காமிச்சு கொள்ளலைங்க. நிச்சயமா அது ஒரு மெச்சூரிட்டியான தகப்பன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இந்த தகப்பனார் வகுப்பறைக்கு சென்று, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு சென்று தலைமை ஆசிரியரிடம் சொல்லியிருக்கிறாங்க, என் மகளுக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியர் இப்படி இருக்கிறாரு, கண்டிச்சு வைங்க, இப்படி இருக்கிற ஆசிரியர் வந்து மகளுக்கு பாடம் எடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டளையும் பிறப்பிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த தகப்பனும் மக இப்படி ஒரு தவறு செஞ்சிருக்கிறா அப்படிங்கிறத தான் தெரிந்ததாக காமிச்சுக்கலைங்க. ஆனா அன்றைய இரவு பொண்ணு தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த நாளைக்கு காலையில தகப்பனார் வியந்து போயிட்டாங்க. ஏன்னா என்னுடைய மகளுடைய மனநிலையை பாதுகாக்கிறதுக்கு தான் நான் மகளிடம் கேட்கவே இல்லை அப்படிங்கிறது உறுதியாக இருந்த தகப்பனுக்கு வியப்பான ஒரு செய்தியாக இருந்துச்சு. ஆமாங்க, பள்ளிக்கூடத்துல தெரிவித்த அந்த தகவல் ஆசிரியரை கண்டிச்சிருக்கிறாங்க தலைமை ஆசிரியர். அந்த ஆசிரியர் இந்த மகளுக்கு சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகம் அங்கு வகுக்கப்படுகிறது. அப்படி இருக்கிற போதுதான் இருபத்தாறு வயதுடைய குஸ்மான் அப்படிங்கிற ஆசிரியர் காணாம போகிறாரு. ஆமாங்க, அந்த ஆசிரியர் தப்பி ஓடுறாரு. எங்க போனாங்க அப்படிங்கிறது சைபர் கிரைம் ஐடென்டிஃபை பண்றாங்க. இந்த ஆசிரியர் வந்து மும்பையில தலைமறைவாக இருக்கிறாங்க. அவருடைய மொபைல் சிக்னலை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி அவர் அங்கிருந்து புடிச்சிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிற போதுதான் சொல்றாங்க, இது என்னுடைய மாணவி அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க, எனக்கு பன்னிரெண்டு வயது முடிஞ்சாச்சு, வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு அப்படிங்கிற முறையில தான் எனக்கு செய்திகள் வந்திருக்கிறது. இருந்தாலும் நான் தவறுதலான செய்திகளை அனுப்பவில்லை அப்படிங்கிறத ஆசிரியர் கூறியிருக்கிறாங்க. இரண்டு பேருமே விளையாட்டு விதமாக செஞ்ச ஒரு விபரீதம் தற்போது ஒரு மரணத்துல வந்து நிக்குதுங்க. ஆமாங்க, ஆசிரியரை ஏமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக விளையாடப்பட்ட மாணவி யாரோ ஒரு செய்தி அனுப்பி இருக்கிறாங்க, நானும் ரிப்ளை பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்ட ஆசிரியர், இரண்டு பேருமே சிக்கல்ல மாட்டி இருக்கிறாங்க.
நான் செஞ்ச தவறு பள்ளியில இருக்கிற எல்லா ஆசிரியருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு, அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. விளையாட்டா செஞ்ச விபரீதங்கள் பாருங்களேன், இது நமக்கு தேவையா? விளையாட்டாக செய்கிறது கூட சில தருணங்கள்ல சிக்கல்ல மாட்டிவிடும் அப்படிங்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையில தான் கேரளாவில் ஒரு நிகழ்வு நடந்துடுச்சு. தன்னுடைய தோழி தோழிக்கு காதலனும் போன்று செய்திகளை அனுப்பி தன்னுடைய குழந்தை, அதாவது தோழியினுடைய குழந்தையை கொலை செய்து விட்டு வா அப்படிங்கிற முறைக்கு அந்த உறவு முறையை பின்னி பிணைக்கப்பட்டு தன்னுடைய தோழி தன்னுடைய குழந்தையை கொலை செய்து விட்டு காதலனை தேடி போகும்போதுதான் தெரிய வருகிறது, அது காதலன் அல்ல, தன்னுடைய தோழிகள் தன்னை ஏமாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி. இப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் நாமும் சிக்க வேண்டாம். குறிப்பாக ஆசிரியர் மாணவர்களுடைய உறவு முறைகளில் எந்த ஒரு குந்தகம் விளைவிக்கிற செயல்களில் மாணவர்களும் சரி, அந்த தருணத்துல மாணவ மாணவிகள் அதிகமாக மொபைல் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, online class பயன்படுத்துற மாணவ செல்வங்களுக்கு இந்த காணொலி காட்சிகளை பகிர்ந்து கொடுங்கள். மீண்டும் புது தகவல்களோடு உங்கள் முன் பிரதிபலிப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.